அன்புள்ள குழந்தைகளே, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுந்தரம், யோகக்ஷேமம். இன்றைய நிகழ்ச்சி கிருபானந்தவாரியார் சுவாமிகள் அருளிய மணிமொழிகள் எமது குரலில் உங்களுக்காக இதோ. அன்பனே, இறைவன் உருவம், நாமம், குணம், குறி யாவும் இல்லாத பரம்பொருள். ஆனால் அப்பரமபதி உயிர்களை உய்விக்கும் பொருட்டு அருளுரு தாங்குகின்றான். கருணைதான் அவனுடைய வடிவம். தண்ணீர் அதிகமாக குளிர்ந்தபோது கட்டியாக ஐஸ் ஆகின்றது. மீண்டும் அது தண்ணீராக கரைந்துவிடும். அதுபோல் கருணையின் மிகுதியால் இறைவன் எல்லையற்ற அருளே ஒரு திருமேனியாக கொள்கின்றான். அவ்வடிவம் மாயா சம்பந்தமானதன்று, 7 தாதுக்களாலானதன்று. அன்பனே, எங்கும் நிறைந்தவனே, நான் எனக்காக இவ்வுலகில் வாழாமல் ஈசனுக்காக பற்றற்ற தொண்டுகளை செய்து எனது ஐம்புலன்களை அடக்கி மனதை ஒரு நிலையில் நிறுத்தி ஆணவ மலத்தை ஒழித்து என்னை அறிந்து ஆத்மா பரமசாந்த நிலையை அடைய கருணை புரிவீராக. உமது கருணையால் எனக்கு சந்தர்ப்பங்களையும் தைரியத்தையும் கொடுத்து எனது முயற்சி நன்முயற்சியாக கருணை புரிவீர் என்று இறைவனை துதிப்பாயாக. அன்பனே, எல்லா உயிர்களிடத்திலும் உம்மை எனக்கு காட்டி எவ்வுயிர்க்கும் என் மனத்தினாலும் வாக்கினாலும் காயத்தினாலும் எவ்வித தீமையும் செய்யாமல் வாழும்படியாகவும் என்னிடத்தில் அன்பு செய்கின்றவர்களிடத்திலும் அன்பு செய்யாதவர்களிடத்திலும் நான் அன்பு செலுத்தி வாழும்படியாகவும் எனக்கு இவ்வுலகில் உதவுகின்ற உடம்பு, அறிவு, செல்வம் முதலியவை என்னுடையவை அல்லவென்றும் என்னிடத்தில் அடைக்கலமாக ஒப்புவிக்கப்பட்டவை என்றும் நான் நம்பி வாழும்படியாகவும் அருள் புரிவீராக என்று இறைவனை வேண்டுவாயாக. அன்பனே, எந்த வேலையும் இறைவனை நினைக்க வேண்டும். அது உன்னால் ஆரம்பத்தில் முடியவில்லையானால் 3 வேளைகளில் தவறாமல் நினை. 1. எழுந்தவுடன் இறைவனை ஒரு கணமாவது நினை. இறைவனே, இன்று நான் நல்வழியில் நிற்க அருள் செய் என்று தொழு. 2. உணவு உட்கொள்ளும் போது நினை. இறைவனே, இந்த உணவினால் எனக்கு நல்ல அறிவும் அன்பும் உண்டாக அருள் புரி என்று தொழு. 3. படுக்கும்போது நினை. இறைவனே, இந்த உறக்கத்திலே உன்னுடைய எண்ணமே நிற்க அருள் என்று தொழு.
அன்பனே, கோயிலில் புறக்கண் கொண்டு கண்ட இறைவனை உள்ளமாகிய கோயிலில் உள்ளக்கண்ணால் காண முயற்சி செய். இறைவனுடைய சொரூபம் உனது உள்ள கமலத்தில் விளங்குவதாக. அந்த காட்சிதான் சிறந்த காட்சி. அக்காட்சியால் வரும் இன்பத்தை வேறு எதனாலும் பெற முடியாது. அன்பனே, இரவில் தூக்கம் வந்தால் ஒழிய படுக்கையில் படுக்காதே. அவ்வாறு படுத்தாயானால் நெடுநேரம் வரை தூக்கம் வராமல் புரண்டு கொண்டு பல பல தீய நினைவுகளும் ஆசைகளும் உண்டாகச் செய்யும். தூக்கம் வராத போது அறநூல்களை படி. தூக்கம் வந்தவுடன் படுத்து உறங்கு. காலையில் விழிப்பு வந்தவுடன் எழுந்துவிடு. சோம்பலாக விழித்து கொண்டு படுக்கையில் படுத்து புரளாதே. அன்பனே, நூல் தட்டி கோணலை நீக்கிய மரங்கள் மாளிகைகளிலும் கோயில்களிலும் நிழலில் கட்டிடத்தில் திகழ்ந்து எண்ணெய் பூசி பளபளப்புடன் இருக்கும். அதுபோல நீதி நூல்களை தட்டி மனத்தின் கோணலை நீக்கிய மனிதர்கள் உயர்ந்த பதவியில் அமர்ந்து பல்லோராலும் மதிக்கப் பெறுவர். நூல் தட்டி கோணல் நீக்கப் பெறாதவை விறகு தொட்டியில் வெயிலில் கிடந்து மழையில் நனைந்து அடுப்பில் எரிக்கப்படும். அதுபோல் அற நூல்களுடன் பழகாதவர் பல்லோராலும் பழிக்கப்பட்டு தாழ்வடைவர். அன்பனே, பொருளைச் சேகரிப்பதாலும் பெண்ணை மணந்து கொள்வதனாலும் மக்களை பெறுதலினாலும் நீ துன்பத்தை நீக்கிக் கொண்டு இன்பத்தை அடைய முடியாது. நெய்யினால் நெருப்பணைக்க முடியாது. துன்பமாகிய நெருப்புக்கு மனைவி, மக்கள், பொருள் முதலியன நெய் போன்றவை. போதும் என்ற திருப்தி உனக்கு என்று உண்டாகின்றதோ அன்று இன்ப மாளிகையின் முற்றத்தை நீ அடைந்தவனாவாய். அன்பனே, உனது செல்வம் அழியாமல் இருக்க வேண்டுமானால் நீ மூன்று காரியங்களை செய்ய வேண்டும். 1. ஏழைகள் கண்களிலிருந்து நீர் வரவொட்டாமல் நடந்து கொள். 2. பிறருடைய பொருள் உனக்கு வர வேண்டுமென்று கனவிலும் கருதாதே. 3. நியாயமல்லாத வழியில் பொருளை சேர்க்காதே. உலகத்திலே நீ இரு, ஆனால் உலகம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. குடும்பத்தில் நீ இரு, ஆனால் குடும்பம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. உலகமும் குடும்பமும் உன்னிடத்தில் புகுந்தால் அழிந்து விடுவாய். வண்டி மேல் நீ ஏறு, வண்டி உன்மேல் ஏறக்கூடாது. கப்பல் கடலில் இருக்க வேண்டும், கடல் கப்பலில் புகக்கூடாது. கடல் நீர் கப்பலில் புகுந்தால் கப்பல் கடலில் அழிந்துவிடும். அன்பனே, நல்ல உணவுகளை உண்பதனால் உனது உடல் வளரும். நல்ல நூல்களை படிப்பதனால் உனது உணர்ச்சி வளரும். நல்ல உள்ளத்துடன் சதா இறைவனை நினைப்பதனால் உனது உயிர் வளரும். ஆதலினால் உடம்பையும் உணர்ச்சியையும் உயிரையும் வளர்த்துக்கொள். அன்பனே, துன்பங்களுக்கெல்லாம் பெரிய துன்பமாவது அறிவில்லாதவர்களோடு பழகுவதே ஆம். இன்பங்களுக்கெல்லாம் பெரிய இன்பமாவது அறிஞர்களோடு பழகுவதே. அறிஞரோடு பழகும்போது உண்டாகும் இன்பம் இமையவர் உலகிலும் இல்லை. மொழிக்கு மொழி தித்திக்கும் இனிய மொழிகளும் அறிவுரைகளும் அறிஞரிடம் உண்டாகின்றன. அவற்றால் உன் உள்ளம், உயிர், உணர்ச்சி ஆகிய அனைத்தும் குளிரும். அன்பனே, நிரம்பவும் படிப்பதை விட படித்தபடி நின்று ஒழுகுவதற்கு முயற்சி செய். படிப்பது உணவு உண்பது போல, ஒழுகுவது உண்ட உணவு செமிப்பது ஜீரணமாவது போல. உணவு நிரம்ப உண்டாலும் செமிக்கவில்லையானால் என்ன பயன்? செமிக்காத உணவு துன்பம் செய்கின்றதன்றோ? ஆதலினால் சிறிது கற்றாலும் கற்ற வண்ணம் நிற்க வேண்டும். ஓதலின் நன்று ஒழுக்கமுடைமை. அன்பனே, உனக்கு சரி என்று பட்டதையே சரி என்று முடிவு கட்டாதே. இன்று சரி என்று உனக்கு தோன்றிய ஒன்றே நாளை தவறு என்று தோன்றும். உனது அறிவு வளர்கின்ற அறிவு. பூரணமாக வளர்ந்து அருள் அறிவு பெற்ற தீர்க்கதரிசிகள் கூறிய நியதியையும் நியாயங்களையும் கடைபிடித்து வாழ்வாய்.